திருப்பூரில் பாஜக சார்பில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்திற்கான மாபெரும் மக்கள் எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் Annnamalai உரையாற்றி வருகிறார். அந்த நேரலையை பார்க்கலாம்.
ஒரு சின்ன ஒரு நகரத்துல இவ்வளவு பொருளாதார உற்பத்தி செய்ய முடியுமா என்பதையெல்லாம் திருப்பூர் நகரம் இன்னைக்கு இந்தியாவுக்கே பறைசாற்றி காட்டிக் கொண்டிருக்கிறது. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல உள்நாட்டு உற்பத்தி திறன்ல திருப்பூருடைய பங்கு, எண்பதாயிரம் கோடி ரூபாயை தாண்டி ஏற்றுமதியில திருப்பூர் நகரத்தினுடைய பங்கு. ஒரு சிறிய நகரம், ஒரு குட்டி ஜப்பானை போல ஒரு சுழற்சி முறையில காலையிலிருந்து இரவு வரை மிக வேகமாக ஆற்றலோடு தமிழகத்தில் ஒரு நகரம் பணி செய்து கொண்டிருக்கிறது என்றால் இரவிலும் சரி பகலிலும் சரி அது திருப்பூர் நகரம். எந்த ஒரு ஊருக்கு ஒரு மாற்றம் வர வேண்டுமோ இல்லையோ திருப்பூர் நகரத்துக்கு வரணும். காரணம், இந்திய அரசுக்கு தமிழக அரசுக்கு நம்முடைய மக்களுக்கு இவ்வளவு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு திருப்பூர் நகரம் எனக்கு ஒரு குப்பை மேடாக இங்கே மாற்றி வைத்திருக்கின்றார். அது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை, நம்ம பார்க்கிறோம், நம்ம தொடர்ந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. குப்பை மேடாக மாற்றியபடி அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா, எனக்கு தமிழகத்துல கஞ்சா புழக்கம் நடக்கக்கூடிய நகரத்துல அதிகப்படியாக கஞ்சா இருக்கக்கூடிய சென்னையை தாண்டி இருக்கக்கூடிய நகரத்துல எனக்கு திருப்பூர் நகரம் இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கக்கூடிய நகரமாகவும் கூட திருப்பூர் நகரம் இருக்கு. இன்னைக்கு எத்தனையோ மனிதர்கள் இந்தியாவுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து திருப்பூர்ல வந்து வேலை பார்க்கிறாங்க. ஒரு நம்பிக்கையோடு திருப்பூர் மக்களின் மீது ஒரு நம்பிக்கையோடு இங்க வந்து பீகார்ல இருந்து, ஜார்க்கண்ட்ல இருந்து, ஒரிசாவில இருந்து நம்முடைய சகோதர சகோதரிகள் எல்லாம் இங்கே திருப்பூர்ல வந்து வேலை பார்க்கிறாங்க. நம்முடைய வளர்ச்சிக்கு அவர்கள் காரணமாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இன்னைக்கு பிரச்சனை தான். ஆனால் நிச்சயமாக எந்த ஒரு மாநகரத்துல மாற்றம் வருகிறதோ இல்லையோ, நம்முடைய மாநில தலைவரின் முன்பு நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் உறுதி கொடுத்தபடி இந்த மூன்று சட்டமன்றத்திலும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பெரிய மாற்றத்தோடு இங்க நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வரணும். காரணம், திருப்பூருக்கு அவர்கள் தேவை. திருப்பூருடைய அவல நிலையை பாருங்க. திருப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேற்று முன்தினம் அவர் தர்ணால் உட்கார்ந்திருக்கார். சேர் போட்டு பக்கத்துல ஒரு ஒருத்தர் கொடை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, பக்கத்துல ஒரு அம்மா பிளாஸ்க்ல தண்ணி வச்சிருக்கிறாங்க, ஜம்முன்னு சேர்ல அவர் உட்கார்ந்துருக்காரு. எதுக்கு ஐயா நீங்களும் ஆர்ப்பாட்டம் பண்றீங்கன்னா, எங்க மேயர் இருக்கு நான் ஆர்ப்பாட்டம் பண்றேன். இந்த அநியாயத்தை இந்தியாவில் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இந்த டிராமாவை நிறைவேற்றக்கூடிய ஒரே ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி.
கேரளாவுக்கு போனீங்கன்னா கம்யூனிஸ்ட் ஆட்சியை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. ஏன்னா மக்களுடைய குறைய ஆட்சியா நாங்க செய்ய முடியல, கட்சியா நாங்க செய்யறோம். இன்னைக்கு திருப்பூரிலும் அதே போன்ற அவல நிலைமைய ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினரே வீதிக்கு வந்து சேர் போட்டு உட்கார்ந்து என்னோட பகுதியில் இருக்கக்கூடிய குப்பையை அகற்ற வேண்டும் என்கின்ற டிராமாவை பண்ணிட்டு இருக்கார். அப்படிதான் இன்னைக்கு திருப்பூர் நகரம் இருக்கு. திருப்பூர் நகரத்தினுடைய மேயர் அதையெல்லாம் தாண்டி ஒரு ஊர்ல போய் குப்பையை போடுறாரு. ஊர் மக்கள்லாம் போய் மன்னிப்பு கேட்கறாங்க, ஐயா எங்க ஊரு குப்பையை கொண்டு வராதீங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நீங்க எல்லாம் மரியாதையா வீட்டுக்கு வாங்க, என்னைய பத்தி பொது இடத்துல தப்பா பேசினதுக்காக மன்னிப்பு கேளுங்க. அந்த ஊர் மக்கள் யாரெல்லாம் அந்த ஆர்ப்பாட்ட மேடையில மேயரை கண்டித்து பேசினார்களோ எல்லோரையும் தனித்தனியாக மன்னிப்பு கேட்க வைத்து அவங்க மன்னிப்பு கேட்டதையெல்லாம் வீடியோ பண்ணி அதை DMK ஐடி விங்ல போட்டுட்டு அடுத்த நாள் காலையில அந்த ஊர்ல மறுபடியும் வந்து ஒருவர் குப்பையை கொட்ட முடியும் என்றால் அது திருப்பூருடைய கேடுகட்ட மேயர் ஒருத்தர் இருக்கார், அவர் மட்டும்தான் முடியும். அதாவது மக்கள் ஒரு ஆர்ப்பாட்ட மேடையில பேசினாங்க என்ற ஒரே காரணத்துக்காக அவமானப்படுத்தி அவர்களை பொதுவெளியில மன்னிப்பு கேட்க வைத்து அடுத்த மறுநாள் காலையில போய் குப்பையை கொட்டுறாங்க. அதை எதிர்த்து டிசம்பர் பதினாறாம் தேதி அந்த இடுவாய் கிராமம் பகுதியில நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துனாங்க. பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து நாட்கள் கழித்து இன்னைக்கு பெயில் கிடைச்சிருக்கிறது. செக்யூர் செக்யூர் கையெழுத்து போட்டு நாளைக்கு அவங்க வெளியே வருவாங்க. இதையெல்லாம் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பாரதிய ஜனதா கட்சி நூற்றுக்கணக்கான நபர்களை கைது செய்து உள்ள வச்சாங்க. இதையும் நாம் பார்த்துக்கிட்டோம். இன்னைக்கு இந்தியாவுல தூய்மையான நகரங்கள் பட்டியல் போடுறாங்க. தூய்மையான நகரங்கள் பட்டியல் பத்து லட்சம் பேருக்கு மேல இருக்கக்கூடிய நகரங்கள் இந்தியாவுல நாற்பதுங்க. நாற்பதாவது இடத்துல கட்ட கடைசி இடத்துல இருக்கக்கூடிய நகரம் எதுன்னா மதுரை. கடைசி நகரம் தூய்மையில இந்தியாவுல பத்து லட்சம் பேருக்கு மேல இருக்கக்கூடிய நகரம். அந்த நாற்பதாவது நகரத்திலிருந்து ஒரு நகரம் தாண்டி முப்பத்தி ஒன்பது லூதியானா, முப்பத்தி எட்டு கடைசியிலிருந்து இரண்டாவது இடத்துல ஒரு நகரம் இருக்குன்னா அது சென்னை. யோசிச்சு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில என்னை குப்பை நகரமாக ஒரு ஒரு நகரமாக தமிழகத்திலே மாறிக்கொண்டிருக்கிறது. கட்ட கடைசி இடத்துல மதுரை, அதிலிருந்து இரண்டு இடம் தள்ளி சென்னை. அந்த நாற்பது நகரத்துல இருபத்தி ஒன்பதாவது நகரமா கீழிருந்து பதினோரு இடத்துல கோயம்புத்தூர். மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம், மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரம் தொண்ணூத்தி அஞ்சு நகரத்தை பட்டியல் போடுறாங்க. எது குப்பை நகரம்? தொண்ணூத்தி நாலாவது இடத்துல ஈரோடு, எழுபத்தி ஏழாவது இடத்துல திருப்பூர். இதை விட வெட்கக்கேடு எங்கேயுமே இருக்க முடியாது. இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்கள் வட இந்தியாவுடைய சில மாநிலத்தை பார்த்து நீங்க எல்லாம் பான்பராக் வாயின்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் நம்மளை விட சுத்தத்துல மேல இருக்கிறாங்க. இதை விட கேடு கட்டத்தில் இருக்க முடியுமா?
இங்கிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் எங்க ஜார்க்கண்ட, ராஞ்சிய, எந்த வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைநகரத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை, உழைப்பாளிகளை பார்த்து பான்பராக் வாயெல்லாம் திட்டுறாங்கல்ல, அவங்க எல்லாம் சுத்தத்துல நம்மை விட முன்னாடி இருக்கிறாங்க. இண்டோர் நகரம் கடந்த ஏழு ஆண்டுகளாக, மத்திய பிரதேசனுடைய தலைநகரம் இண்டோர் கடந்த ஏழு ஆண்டுகளாக இந்தியாவுடைய தூய்மை நகரமாக இருக்கிறது. மைசூர் இரண்டாவது நகரமாக தூய்மை நகரமாக இருக்கிறது. நம்ம பார்க்கணும். கேடுகெட்ட ஆட்சியாளர்கள் சென்னையில, அதை விட கேடுகெட்ட ஆட்சியாளர்கள் திருப்பூர் மாநகராட்சியில, இருவரும் சேரும் பொழுது சாமானிய மனிதனுடைய உழைப்புக்கு எந்தவித உத்தரவாதம் இல்லைன்னு சொல்றதை விடங்க, உங்க உழைப்புக்கு ஒரு மரியாதை இல்லை, நீங்க கட்டக்கூடிய வரிக்கு ஒரு மரியாதை.
ஆ செவன்டி டூ ஹண்ட்ரட் போடணும். ஒரு நிமிஷம். செவன்டி டூ ஹண்ட்ரட் தாங்க.
தண்ணி வரி, கரண்ட் வரி, சொத்து வரி, எந்த வரி கட்டினாலும் கூட இவர்கள் செய்ய வேண்டிய எந்த வேலையும் செய்யாதனால என்னை குப்பை நகரமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நகரமாக தொடர்ந்து மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
செவன்டி டூ ஹண்ட்ரட் தாங்க.
இதையெல்லாம் இந்த இடத்துல நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஓட்டு எதுக்கு போடுறோம்? நீங்க ஓட்டு போட்டு வரக்கூடிய ஆட்சி என்பது மூன்று அடிப்படை விஷயங்களை ஒரு மனிதனுக்கு செய்யணும்.
இந்தாங்க, ஃபிஃப்டி போடுங்க, ஃபிஃப்டி போடுங்க.
முதல் விஷயம் என்பது உயிருக்கு உத்தரவாதம். ஒரு அரசனுடைய தலையாய கடமை உயிருக்கு உத்தரவாதம்.
அப்படியே கழட்டாங்க. இந்தாங்க, எனக்கு கொடுத்துட்டு போனோம், கொடுத்துட்டு போனோம்.
ஒரு அரசு செய்ய வேண்டியது மூன்று வேலை மட்டும்தான். இதை தாண்டி தான் மற்ற வேலை. ஆனா இந்த முதல் மூன்று வேலையுமே மிக கேவலமாக, மிக மோசமாக செய்து, பூஜ்ஜிய மார்க்னு சொன்னா கூட கேவலங்க, நெகட்டிவ் மார்க் போட்டா கூட கேவலம். அவ்வளவு மோசமான நான்கு ஆண்டு காலம் ஆட்சி நடத்திவிட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு மேடைக்கு மேடைக்கு ஏறி பேசுறார். நாங்க முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசு தின விழாவுக்கும் சுதந்திர தின விழாவுக்குமே எப்பொழுதுமே பிரச்சனை வரும், எப்பவுமே பிரச்சனை. எப்ப கேட்டாலும் மாத்தி மாத்தி சொல்லுவார். இன்னைக்கு புதுசா என்ன ஆரம்பிச்சிருக்காருன்னா, எத்தனை சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்குன்னு புதுசா ஆரம்பிச்சிருக்கிறார். போன செப்டம்பர் மாசம், செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வாக்குறுதி முடிச்சிட்டேன். போன மாசம் தொண்ணூத்தி நாலு சதவீதம் முடிச்சிட்டேன். போன வாரம் தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டேன். இன்னைக்கு காலையில எண்பது சதவீதம் முடிச்சிட்டேன். ஐயா, நீங்க இந்த அநியாயத்தை பார்த்துருக்கீங்களா? ஒரு வாக்குறுதியை முடிச்சா எண்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது போறதை பார்த்துருக்கோம். தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து எண்பது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாத ஒரு மனுஷன். அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தோம்னே தெரியாது. போகும்போது ஒரு பேப்பர் எழுதி கொடுக்குறாங்க, பின்னாடி படிங்க படிச்சு வந்துடுறாங்க. அதனால என்ன வாக்குறுதி கொடுத்தோம், எத்தனை வாக்குறுதி கொடுத்தோம்? ஐநூத்தி அஞ்சு கொடுத்தோம். மாவட்டம் வாரியாக ஆயிரத்தி அறுநூறு கொடுத்திருக்கிறோம். மாநிலத்துக்கு ஐநூத்தி ஐந்து, மாவட்டத்திற்கு ஆயிரத்தி அறுநூறு. கடைசியா திருப்பூர் நான் படிக்கிற பாருங்க. எந்த வாக்குறுதி எத்தனை நிறைவேற்றணும் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய முதலமைச்சர் மேடைக்கு மேடைக்கு பேசுறார். இன்னைக்கு புதுசா ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார். திட்டத்துடைய பேரே ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க, உங்கள் கனவை சொல்லுங்கள். முதலமைச்சர் அவரே, என் கனவை சொல்றேன். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என் கனவு. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு.
தமிழன் என்கின்ற பெருமையான அடையாளத்தோடு இருக்கக்கூடிய மாநிலம் என்னுடைய கனவு. இந்த மூன்று கனவும் நடக்க வேண்டும் என்றால் என்னுடைய கனவான திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் இருக்கக்கூடாது. எங்களை எழுதி வச்சிருக்கு. இதற்கு ஒரு திட்டம் போட்டு உங்கள் கனவை சொல்லுங்கள் என்று வீதியாய் எங்க எத்தனை பேப்பர்ல கேட்டால் இதான சொல்ல போறாங்க, புதுசா என்ன சொல்ல போறாங்க? உங்கள் கனவை சொல்லுங்கன்னா புதுசா என்ன சொல்ல போறாங்க? நீங்க ஆட்சியில் இருக்க வேண்டாங்க ஐயா, அதாங்க எங்க கனவு தான் தொண்ணூத்தி ஒன்பது பேர் சொல்ல போறோம். ஏன்னா இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு ஒரு பெட்டியை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்துறாங்க. எதுக்குங்க ஐயா பெட்டினா, ஒரு குறை தீர்ப்பு பேப்பர்லாம் இருந்தா உள்ள போட்டு வைங்க, இந்த பெட்டிக்குள்ள நான் பார்க்கிறேன், அந்த பெட்டி என்னாச்சுன்னு யாருக்குமே தெரியாதுங்க ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில உண்டியல்ல காசு போட்டா எப்படியோ அப்படிதான் அந்த பெட்டியில போட்ட பெட்டிஷன், பெட்டியில போட்ட பெட்டிஷனுக்கு மரியாதை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில உண்டியல்ல போட்ட காசுக்கு மரியாதை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் என்ன பேசுறாங்க பாருங்க. திருப்பரங்குன்றத்துல தீர்ப்பு கொடுக்கிறாங்க. அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, நூத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனை. பூர்ணச்சந்திரன் பார்வதற்காக உயிரை விட்டுவிட்டு இன்னைக்கு அவருக்கு நாம் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்ல ஒரு மனிதர். தீர்ப்பு வந்த பிறகு ரகுபதி சொல்றாரு, சுடுகாட்டுல தானே பிணத்தை எரிக்கணும், வழக்கத்தை மாத்தினா எப்படி? அண்ணன் ரகுபதி அவர்களே, கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருந்தது, மெரினாக்கு போனீங்க. ஏங்கண்ணா உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமான. இன்னைக்கு நீங்க வழக்கத்தை மாத்துறீங்க, சுடுகாட்டுல எரிக்க வேண்டிய பிணத்தை எதுக்கு வழக்கத்தை மாத்துறீங்கன்னு கேட்கிறேன். கலைஞர் கருணாநிதி ஐயா இறந்த பிறகு எனக்கு கருணாநிதி ஐயா மீது மரியாதை இருக்கு. அடிப்படையில கொள்கையில மாற்றம் இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கான அந்த மரியாதையை கொடுப்போம். இன்னைக்கு நீங்க மக்களை இந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி பேசினா திரும்ப நாங்க பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதே கலைஞர் கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு சுடுகாட்டுக்கு தான் நீங்க போயிருக்கணும். எதற்கு மெரினா கடற்கரையில தான் அடக்கம் செய்யணும்னு எது கோர்ட்டுக்கு ஏறுனீங்க? அதே மக்கள் கேட்பாங்கல்ல, இந்து மக்கள் கேட்பாங்க, தமிழகத்தினுடைய மக்கள் கேட்பாங்க. இன்னைக்கு ரகுபதி அவர்கள் ஒரு அமைச்சரா இருக்கிறார். அந்த அமைச்சராக இருப்பதற்கு தமிழகத்துல ஒரு அமைச்சருக்கு தகுதியே இல்லைன்னா ரகுபதி தான் தகுதி. எல்லா ஊழல் வழக்கு மேல ஒரு டிஏ கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. சிறைத்துறை அமைச்சர், சிறையில் இருக்க வேண்டியவர் சிறைத்துறை அமைச்சர். இதை விட கொடுமையை பாருங்க ஐயா, தமிழகத்துல இவ்வளவு மோசமாக ஆட்சி மேல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கேட்டா நம்மளே சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதோடு நிக்கல, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அமித்ஷா இல்லையாமா, அவர் அவதூறு ஷா, அவதூறா பேசுறாராமா, அதனால அமித்ஷாவுக்கு அவதூறு ஷா என்கின்ற பேரை வைத்திருக்கின்றார். ஐயா முதலமைச்சர் அவர்களே, ரொம்ப பொறுப்போடு பணிவோடு கண்ணியத்தோடு நான் கேட்கின்றேன், முட்டாள்தனமாக ஆட்சி நடத்துவதற்காக முட்டாள் மு க ஸ்டாலின் என்று சொல்லலாம். சொல்வதற்கு என்ன ஒரு ஒரு நிமிஷம் ஆகலாமா? ஆனால் நாவடக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்களுக்கு மட்டுமல்ல, முதலமைச்சருக்கும் நாவடக்கம் வேண்டும். திரும்ப பேசுறதுக்கு எங்களுக்கு என்ன ஒரு நிமிஷம் ஆகுமாங்க ஐயா? அதெல்லாம் உங்களை பார்த்து எப்பவுமே நாங்க பயப்பட்டது கிடையாது, எப்பவும் பயப்பட போறதும் கிடையாது. திரும்ப எங்களுக்கும் அதே பாணியில அதே மொழியில எங்களுக்கும் பதில் சொல்ல தெரியும்.
அதனால முதலமைச்சராக இருக்கட்டும், அவருடைய மகனாக இருக்கட்டும், மரியாதை கொடுத்த தமிழக அரசியல்ல மரியாதை வாங்கிக் கொள்ளும். தேர்தல் களம், கையில மைக் இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம். நீங்களும் பேசுனீங்கன்னா எங்களுடைய தொண்டர்களும் தலைவர்களும் பார்த்து கொண்டு அவர்களும் சும்மா இருக்க மாட்டார். அதனால ஒரு தலைவரின் மீது குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். குற்றச்சாட்டு இருக்கா சொல்லுங்க. குற்றச்சாட்டு அரசியல் எல்லாரும் வைக்கிறது தானுங்க, வெய்யுங்க, நாங்க பதில் சொல்றோம், எங்களுடைய கடமை. அதற்காக தயவு செய்து ஒரு பணியில பொறுப்பில் இருக்கிறவங்களை கொச்சைப்படுத்தி பேசுவதை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே அவருடைய பொறுப்புல செய்யும் பொழுது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லோரும் இதை தங்களுடைய கடமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையும் கூட இந்த நேரத்திலே கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் வேலையும் நம்முடைய வேலையாக இருக்கிறது. அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு நேற்று இதே நேரத்துல மும்பையில தாராவி பகுதியில நம்முடைய தமிழ் சொந்தங்களோடு பேசிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் ஹிந்தி பேசுறாங்க. மேடையில் நான் இருக்கிறேன், என்ன பேசுறது, எப்படி ஹிந்தியில பேசுறது? பக்கத்துல இருக்கவங்க சொன்னேன், ஒரு மூணு லைன் ஹிந்தியில எழுதி கொடுத்தீங்கன்னா தமிழ் எழுதி கொடுங்கன்னா அதை போய் படிச்சுட்டு வந்தாங்க. ஐயா, நாம் இன்று புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய குழந்தைகள் இன்று உலக குழந்தைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார். அவங்க எல்லாம் அந்த உலகம் ஃபுல்லா போகணும், எல்லா மாநிலத்துக்கு போகணும், எல்லா விஷயத்தையும் பேசணும், எல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல மட்டும் ஏன் நாம மக்களை அடக்கி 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 இப்படித்தான் படிக்கணும், இத்தனை மொழிதான் படிக்கணும், இதுக்கு மேல படிக்காதீங்கன்னு சொல்றது எப்படிங்க? எவ்வளவு பெரிய தவறு பாருங்க. இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவுடைய முதலமைச்சராக சொல்லிக் கொண்டிருக்கின்றார், நான் மத்திய அரசினுடைய இருமொழி கொள்கையை எதிர்க்கிறேங்கிறார் சந்திரபாபு நாயுடு. ஏன் எதிர்க்கிறாருன்னா, முப்பது மொழி படிக்கணும், அதெல்லாம் ரெண்டு மொழி படிக்கிறீங்க, முப்பது மொழி படிச்சா தான் நல்லா இருக்கும், எல்லாம் முப்பது மொழி படிக்கிறார். அங்கே ஒரு முதலமைச்சர். ஆனா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருக்கு ஒரு மொழியே உருப்படியா வராது, அதுல கணக்கும் வராது. ஆனால் இவர் என்ன ஆட்சியில் உட்கார்ந்துகிட்டு நீ இந்த மொழியை படி அந்த மொழியை படி என்று முதலமைச்சர் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் யோசிக்கணும். எனக்கு இளைஞர்களுக்கு என்னன்னா பெரிய சண்டையை நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு எந்த படம் ரிலீஸ் ஆனா முதல்ல நூறு கோடி யாரு, இருநூறு கோடி யாரு, முன்னூறு கோடி யாரு, அந்த மாய உலகத்திலிருந்து வெளியே வரணும். அரசியல் என்பது ஒரு படத்தின் மூலமாக தீர்மானிக்கப்படுவதல்ல. ஒரு படத்துல ஒருத்தர் நடிக்கிறாங்கன்னா அதுல ரீடேக் எடுத்துக்கலாங்க ஐயா, ரீடேக் எடுத்துக்கலாம். வில்லனுக்கு தான் அடி விழுவும், ஹீரோவுக்கு எப்போ அடி விழுகாது. ஆனா நிஜ வாழ்க்கை என்பது அப்படி இல்லை. நிஜ வாழ்க்கை என்பது முற்றிலும் வேறு. ஒரு புரட்சி தலைவர் அவர்கள் அரசியல்ல வந்து மக்களுடைய மனதை எல்லாம் வென்று இந்தியாவுடைய ஒரே ஒரு தலைவர் மக்களுடைய அன்பை சினிமாவில் இருந்து வந்து மக்களுடைய அன்பை ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா ஒரு இதயம், அப்படிப்பட்ட ஒரு இதயம் புரட்சி தலைவர். இன்னைக்கு நம்முடைய இளைஞர் அவர்கள் நீங்க அரசியல்ல எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுக்கும் பொழுது யோசிச்சு கொடுங்க. நான் எந்த தலைவரையும் தவறா சொல்ல, இது முக்கியமான தேர்தல், இது எக்ஸ்பெரிமெண்டேஷன் தேர்தல் இல்லை. இவருக்கு போட்டு பார்க்கலாமா? சரி, புதுசா ஒருத்தருக்கு போட்டு பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஐயா, அந்த அதுக்கான தேர்தல் இது இல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அங்க பிங்கி பிங்கி பாங்கி போடுறதுக்கெல்லாம் வேலையே இல்லைங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அங்கிருந்து கிளம்ப வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் ஆட்சியில் யார் வந்து அமர்ந்தால் அவங்களுக்கு ஆட்சி கொடுக்க தெரியும். ஐயா, ஆட்சி என்பது ஒரு முதலமைச்சர் மட்டுமல்ல, முதலமைச்சரோடு முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் அங்க உட்காரும்.
இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில எம்எல்ஏக்கள் உட்காரணும். இப்ப அண்ணன் Nainar nagendran அவர்கள் பல முறை எம்எல்ஏவா இருக்கிறாங்க, இதற்கு முன்பு அமைச்சரா இருக்கிறாங்க, இதற்கு முன்பு சட்டப்பேரவை உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா பக்குவப்பட்டவர்கள், அனுபவப்பட்டவர்கள், அவமானப்பட்டு பக்குவப்பட்டவர்கள். கடந்த முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டு அரசியல் வாழ்க்கையில் ஒரு முடிவெடுக்கும் பொழுது எப்படி எடுக்கணும்னு தெரியும். அதாவது அரசியல் என்பது பக்குவம். அதனாலதான் இளைஞர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், இந்த தேர்தல் என்பது எக்ஸ்பெரிமெண்டேஷன் தேர்தல் இல்லைங்க. பிக்கி பிக்கி பாங்கி போட்டு ஏதோ நம்பிட்டு புதுசா ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்து பார்க்கறாங்க. அதனால இது தமிழகத்தினுடைய அடுத்த கட்டம். நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா ஆந்திரா முன்னாடி ஓடிடும், கர்நாடகா ஓடிடும், எல்லா மாநிலமும் முந்தியடித்து முந்தே ஓடி விடுவாங்க. அதனால இந்த தேர்தலை பொறுத்தவரை அனுபவம் மிக்கவர்கள், அரசியல் ஆழம் தெரிந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான்காண்டு ஆள ஆட்சியில செஞ்சிருக்கக்கூடிய தவறை எல்லாம் சரி பண்றதுக்கே ரெண்டு வருஷம் ஆகும். சரி பண்றதுக்கே ரெண்டு வருஷம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பாசிட்டிவ், ஐயோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடன் வாங்கிட்டாங்க, நாங்க வந்து அதெல்லாம் சரி பண்றதுக்குள்ள எங்களுக்கு வந்து மூச்சு தண்ணி முட்டி போச்சு.
ஏ Annnamalai ஒரு க்ளோஸ் எடுக்கும்டா.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், தொண்டர்கள், முதலமைச்சரும் புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை விட்டு விட்டு வெளியே வந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு நம்முடைய மாநிலத்தில் கடன் வச்சாங்க? நாலரை கோடி ரூபாய், நாலரை லட்சம் கோடி ரூபாய் கடன் வச்சாங்க. நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய். இது எப்பங்க? சுதந்திரம் கிடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஐம்பதுல இருந்து கணக்கு போட்டே வாங்க. ஆட்சியிலிருந்து வரும் பொழுது அன்னைக்கு உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய கடன் இன்னைக்கு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுல தமிழகத்தை விட யூபியுடைய கடன் அதிகமா இருந்துச்சு. நான்கு லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு இதுக்கு முன்பு இருக்கிற ஆட்சி வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனா நாலரை ஆண்டுகள்ல அதை விட அதிகமாக கடன் வாங்கி சுதந்திரத்திற்கு பிறகு மொத்தமாக நாலு லட்சம் கோடி கடனை நாலு ஆண்டுல அதுக்கு மேல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கி ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வைத்து விட்டு எதுக்காக அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்குறீங்கன்னு சொல்லாம இன்னுமே ஒரு ஆட்சியின் மீது பழியை போட்டு போட்டு எத்தனை நாளைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தப்பிக்க முடியும்? ஆனால் திமுகவை பொறுத்தவரை நாங்கள் கேட்பது தமிழகத்தை எதற்கு கடங்கார மாநிலமாக மாற்றி வைத்தது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடியும் பொழுது சர்வீசபிள் லெவல்ல டெப்ட் இருந்துச்சு. ஒரு கடன் வாங்கி இருந்தீங்கன்னா சர்வீஸ் பண்ண முடியும், அதற்கு வட்டி கட்ட முடியும். ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி வளர்ந்து ஒரு கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். எதற்கு நிக்கிறோம்னே தெரியாது. இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கிறார். இன்னைக்கு காலையிலிருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, பயிர்க்கடன் வாங்கியவர்கள் பணத்தை கட்டிட்டு புதுசா பயிர்க்கடன் வேண்டும் என்று கேட்டவர்களுக்கு நேற்றிலிருந்து பணம் இல்லை. எங்கேயா பணம் இல்லை? நாங்க தான் பயிர்க்கடன் கட்டிட்டோமே, பயிர்க்கடன் புதுப்பிக்கத்தானே கேட்ட பணம் எங்கன்னா, அண்ணே உங்க பணத்தை எடுத்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு.
ஏய் விஷயம் லைவ்ல போதான்னு பாரு. லைவ்ல எல்இடியில் போகுதான்னு பாரு.
இது எப்படி இருக்குன்னா, கழுதையை கொண்டு வந்து லிப்ஸ்டிக் போட்டுட்டு இதான் வந்து யானைன்னு சொல்ற மாதிரி. நீங்க பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா உங்க பணத்துல நீங்க கொடுக்கணும். அதற்கான நிதி நிதி சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கணும்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.